அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் இரண்டில் அத்தியாயம் இருபத்தி இரண்டு, பெருஞ்சாலை பிதாமகர். திருமூல சாக்கியரை சந்தித்துவிட்டு வந்த மறுநாள் விடியற்காலை வேளையிலே குளித்துவிட்டு சந்தன குங்குமம் தரித்து ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையின் களரியில் அமைந்திருந்த குருதாரையின் முன்பாக தமது இரு சீடர்களுடன் கைகூப்பி நின்றார் தம்புராட்டியார். பன்னெடுங்காலமாக அந்த புனித மண்ணில் நடமாடிய அத்தனை பெருஞ்சாலை ஆசான்களும் அந்த கணம் அவரது மனக்கண்ணில் தோன்றினார்கள். சாலையை தோற்றுவித்த முதல் ஆசானாக கருதப்படும் ஸ்ரீ மார நம்பூதிரி, அவருக்கு பின் வந்த ஸ்ரீ விக்கிரம நம்பூதிரி, அவரை தொடர்ந்து வரகுண நம்பூதிரி, நாராயண நம்பூதிரி, நரசிம்ம நம்பூதிரி. அகண்டவானில் தனித்து மின்னும் தாரகைகளைப் போல சங்கிராம உலகில் இவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனி நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் இந்த சாலையின் மேன்மைக்காக உதிரம் சிந்தி உழைத்தவர்கள், மகாத்மாக்கள். இந்த மூத்தோர் வரிசையில் அடுத்ததாக வருபவர்தான் சாலையின் முதுபெரும் ஆசானாக மிகவும் புகழ்பெற்று விளங்கிய பலராம நம்பூதிரி. ஆம், பலராம நம்பூதிரி மொழி குலத்து குருவின் பேரனாக கோட்டை தளி வீட்டில் பிறந்து இருபத்தி நான்கு வருடங்கள் மலைநாட்டின் நான்கு சாலைகளிலும் சகல விதமான பயிற்சிகளையும் கசடர கற்று இறுதியாக இந்த மண்ணில் அடைக்கலமான பலராம நம்பூதிரி ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையின் ஆச்சாரிய பரம்பரையில் சற்றே பின்னவராக வந்தாலும் சாலையின் முதல் மூன்று முக்கிய ஆசான்களுடன் இணைக்கப்பட்டு நான்கு பிதாமகர்கள் என ஒருவராக போற்றப்படும் பலராம நம்பூதிரி. இந்த பழம்பெரும் ஆச்சாரியாரை பற்றிய பல கதைகளை சிறுவயதில் தம்புராட்டியார் நாஞ்சில் நாட்டு ஆசானின் வாயிலாக கேள்விப்பட்டிருக்கிறார். அவர் கல்வியில் கரை கண்டவராம், கலைகளின் உச்சத்தை தொட்டவராம். நாட்டியமும் ஓவியமும் அவருக்கு நன்றாக வருமாம். என்றாலும் அவரது மேதமை முழு வீச்சில் வெளிப்பட்டது சங்கிராம கலையான களரியில் தானாம். அவரது காலத்தில் அவரால் நேரடியாக வடிவமைக்கப்பட்ட பல நுண்ணிய பிரயோகங்களை சரிவர கைக்கொள்ள முடியாமல் மாணவர்கள் சிரமப்பட்டார்களாம். அவர்களுக்கு உதவியாக இருக்கட்டும் என்றுதான் அபியாச கர்மணம் என்கிற பெயரில் முதன் முதலில் பயிற்சி ஏடுகளை எழுத ஆரம்பித்தாராம். அவை பின்னாளில் மிக பிரபலமாகி சாலையில் பயிற்சி செய்ய துவங்கும் மாணவர்கள் மனனம் செய்யும் முதல் பாடமாக விளங்கினவாம். பலராம ஆசானை தொடர்ந்து பல பல ஆச்சாரியர்களும் தம் தம் அனுபவங்களை எழுதத் தொடங்க நாளடைவில் அவையே பூர்வானுபவ கிரந்தங்களாக தொகுக்கப்பட்டு பரம்பரை பரம்பரையாக பயிற்றுவிக்கப்பட்டனவாம். துரதிருஷ்டவசமாக ஏறக்குறைய நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பல்வேறு போர்களினால் பாதிக்கப்பட்டு சாலை சிரமதசையை அனுபவித்த போது இந்த சங்கிராம கிரந்தங்களை பவளப்பாறை பெட்டியில் வைத்து எவரோ மண்ணுக்கடியில் பத்திரப்படுத்தியிருக்க வேண்டும். பின்னாளில் எப்போதாவது கண்டறியப்பட்டாலும் இந்த பெருஞ்சாலையுடன் தொடர்புடைய மாணவர்களால் மட்டுமே அவை புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவற்றை திறக்கும் திறவுகோல் சூத்திரங்களாக பண்டைய துதிப்பாடலை பொறித்திருக்க வேண்டும்.
அத்தகைய கிடைத்தற்கரிய பொக்கிஷம்தான் தற்போது நமக்கு கிடைத்துள்ளது. உள்ளே சிறைப்பட்டிருக்கும் பழைய பனையோலை கிரந்தங்களின் நிலை என்னவோ? அந்த கழிக்குடி கன்னியா பகவதியே அறிவாள். ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலையின் மூத்த ஆச்சாரியர்களே, நீங்கள் அரும்பாடுபட்டு எழுதி வைத்த கிரந்தங்களை பூரணமாக புரிந்து கொள்ளவும் அனுதினம் அனுசந்திக்கவும் உங்களின் அருளை வேண்டி யாசித்து நிற்கிறோம். கடின உழைப்பினாலும் நுண்ணறிவினாலும் எத்தனை எத்தனையோ பிரயோகங்களை கண்டறிந்து உலகிற்கு ஈன்ற பிதா மகர்களே, எங்களின் வணக்கங்களை நீங்கள் ஏற்று ஆசீர்வதிக்க வேண்டும். ஓம் சாந்தி. மூன்று முறை நெற்றி நிலம்பட பணிந்து எழுந்தார் அவர். அவரை தொடர்ந்து நண்பர்களும் குருதாரையின் மண்ணை ஸ்பரிசித்தார்கள். சாலைக்கு வெகு தொலைவில் தட்சிணத்தின் தென்முனையான கழிக்குடியின் கடற்கரையில் சட்டென ஒரு பேரலை உருவாகி அவர்களை ஆசீர்வதிப்பதைப் போல வான்வரை எழுந்து நின்றது. அடுத்த கணமே உடல் மடக்கி சப்தத்துடன் சமுத்திரத்தில் ஒடுங்கி நின்றது. குரு தரையில் சூட்சும வடிவில் ஆவிர்பவித்து நின்ற அத்தனை ஆத்மாக்களும் அவர்களை ஆர்வத்துடன் நோக்கி நிற்பது போன்றதொரு பிரம்மை தம்புராட்டியாருக்கு உண்டானது. நடுங்கும் கரங்களுடன் பவளப்பாறை பெட்டியை தூக்கினார் அவர். உன்னிகளா, துதிப்பாடலை மனதிற்குள் மனனம் செய்தவாறு மிச்சமிருக்கும் எழுத்துக்களையும் ஒவ்வொன்றாக அழுத்துங்கள். இரவு முழுவதும் உறங்க விடாமல் தமது உள் மனதில் புரண்டு கொண்டே இருந்த அந்த துதிப்பாடலை மீண்டும் ஒருமுறை நிதானமாக வாய்விட்டு கூறலானார் தம்புராட்டியார். நிசிமம் நிகிலேஸ்வரக பரசிவக ரஜேத் ஜகத் சர்வதா ரஷேத் வாரிதி மேகலாம் ஸ்வதயிதா ஸ்ரீ வல்லபோ மேதினீம். நிதானமாக ஸ்ருதி பிசகாமல் காற்றில் எழுந்த மந்திர சொற்கள் அந்த களரி முழுவதும் வியாபித்தன. நண்பர்கள் கரம் குவித்து கண் மூடி அவற்றை திரும்ப திரும்ப மனதிற்குள் மனனம் செய்தார்கள். மனதில் திருமூர்த்தி வடிவமாகிய ஸ்தானு அக்னி ஜுவாலையாக அந்த வானுக்கும் பூமிக்குமாக கம்பீரமாக உயர்ந்து நின்றது. அறிய முடியாத அதன் முடியிலிருந்து ஒரே ஒரு புஷ்பம் மட்டும் விலகி கீழ் நோக்கி பறந்து வந்து களரியின் மண்ணை தொட்டது. மூழிக்குல குரோக பௌத்திரக ஸ்ரீ கிருஷ்ண தனுஜோ மகான் தஸ்ய இயம் பலராமசிய புஸ்திகா அபியாச கர்மனக ஸ்ரீ வல்லப மகாசோலோ கிரகோ. மீண்டும் துதிப்பாடலை பாடியபடியே தம்புராட்டியார் அந்த பெட்டியை முன்னிட்ட மிச்சம் இருக்கும் ஸ்லோகத்தின் இரு வார்த்தைகளையும் பெட்டியின் தங்க முலாமிட்ட எழுத்துக்களை ஒவ்வொன்றாக அழுத்தி நண்பர்கள் பூர்த்தி செய்தார்கள். தன்வி பிரஜாபதே. கடைசி எழுத்து அழுத்தப்பட்டு வாக்கியம் பூர்த்தியான அடுத்த கணத்தில் பெட்டிக்குள் ஒரு பழங்கால இயந்திர சாகசம் நிகழ்வது தெரிந்தது. பெட்டி ஓர் இரு கணங்களுக்கு மௌனமாக இருந்தது. பிறகு பளிச்சென திறந்தது.
அனந்தபுரம் காந்தலூர் மகாதேவ அம்பலத்தின் தங்க ஸ்தூபம் சாயங்கால சூரியனின் செந்நிற ஒளியில் தகத்தகவென பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அம்பலத்தின் முன் விரிந்த திடலில் வழி தவறிவிட்ட மடையான் பறவைகள் இரண்டு படபடவென தமது இறக்கைகளை அடித்துக்கொண்டு திசை தெரியாமல் தவித்தன. மலைநாட்டு பெருமக்கள் சிலர் உடலெங்கிலும் சந்தனமும் திருநீரும் தரித்து மகாதேவரின் சாயரட்சை பூஜனைக்காக அம்பலத்தின் வாயிலில் கூடி நின்றார்கள். திடலில் கால் மடக்கி அமர்ந்திருந்த ஆச்சாரியார் திருநாராயண பட்டதிரி இந்த காட்சிகள் எதிலும் கவனம் செலுத்தாமல் ஆழ்ந்த சிந்தனை வயப்பட்டவராக காணப்பட்டார். அவரது இணைப்பிரியா துணைகளான தம்பியர் இருவரும் அவரது சிந்தனைகளில் குறுக்கிட விரும்பாதவர்களாக அந்த திடலின் வெண்மணலை அளாவியபடியே வெவ்வேறு திசைகளில் பார்வையை செலுத்திக் கொண்டிருந்தார்கள். நீண்ட நேரம் கழித்து ஹூங்கார பெருமூச்சு பட்டதிரியிடமிருந்து கிளம்பியது. பெருமாளின் போக்கையும் மெத்தனத்தையும் என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. ஏன் அண்ணா அப்படி கூறுகிறீர்? நீங்கள் அனுப்பியிருந்த ஓலைக்கு தக்கபடி பதில் ஓலைதான் வந்து விட்டதே. அதில் உருப்படியாக ஒன்றுமே இல்லை தம்பி. தென்மலை நாட்டில் நடக்கும் நிகழ்வுகளை நாம் உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். தாங்கள் அனுப்பிய எச்சரிக்கைகள் நாமும் முன்னரே அறிந்தவைதாம். உரிய நேரத்தில் ஆவண செய்வோம் என பட்டும் படாமலும் அல்லவா பெருமாள் பதிலளித்திருக்கிறார். ஒருவேளை இந்த விவகாரத்தில் அவரை கலந்து ஆலோசிக்காமல் வள்ளுவ நாடுவாழியார் தனித்து சில முடிவுகள் எடுத்ததை அவர் விரும்பவில்லையா என்ன? அவர் விரும்பினால் என்ன, விரும்பாவிட்டால் என்ன? தமது கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதியை அந்நியர் ஒருவர் தாக்க முற்படும் போது உரிய பாதுகாவல் ஏற்பாடுகளை செய்து கொள்ளும் உரிமை இந்த மண்ணின் ஒவ்வொரு நாடுவாழிக்கும் உண்டுதானே? இத்தனைக்கும் இந்த விவகாரத்தில் நேரடியாக ஈடுபடும்படி பல முறை வள்ளுவனார் மகோதைக்கே சென்று பெருமாளை வற்புறுத்தி இருக்கிறார். ஆனால் அதற்கு பலன் ஏதும் விளையவில்லை. இறுதி முயற்சியாகத்தான் நானே பல விவரங்களை நீண்ட முறையில் எழுதி அனுப்பினேன். அதற்கும் கூட உரிய மரியாதை கிட்டவில்லை எனில் என்னவென்றுதான் சொல்வது? யாரை நோவது? மலைநாட்டின் தலையெழுத்து அவ்வளவுதான் என நினைத்து கொண்டு வாளாயிருந்து விட வேண்டியதுதான். அண்ணா, வள்ளுவனாரின் திட்டப்படி சோழர்கள் ஆராய்வாய் மொழியிலேயே முறியடிக்கப்பட்டு விட்டால் மிகவும் நல்லது. ஆனால் ஒருவேளை அவ்வாறு நேராமல் கணவாயை அவர்கள் எப்படியாவது தாண்டிவிட்டால்? வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பு போல அவர்கள் நேராக இங்குதான் வருவார்கள் தம்பி. அனந்தபுரத்திற்கு வந்து நமது சாலையை சுற்றி நின்று அதனை தரைமட்டமாக்குவார்கள். இங்கே பயின்று கொண்டிருக்கும் அத்தனை சட்டர்களையும் ஈவிரக்கமின்றி அங்கம் அங்கமாக வெட்டி எறிவார்கள்.
பட்டதிரியின் அனல் பறக்கும் சொற்களால் அச்சுதன் நம்பூதிரியின் கண்களோ செக்கர் நிற வானத்தைப் போல சிவந்தன. செவிகள் விடைத்து நின்றன. அவரது மேனி உணர்ச்சி வசப்பட்டு மெல்ல நடுங்க துவங்கிவிட்டது. ஆனால் அவருக்கு மிக அருகில் அமர்ந்திருந்த வாமனரின் முகத்திலோ எந்த விதமான மாற்றங்களும் விளையவில்லை. மௌனமாக சலனங்கள் எதுவுமின்றி நிலத்தை நோக்கியபடியே அமர்ந்திருந்தார் அவர். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக தழைத்து வந்த பண்டைய பெருஞ்சாலை நமது காலத்தில் அழிந்து ஒழிய போவதை நாம் நமது கண்களால் காணப்போகிறோமா அண்ணா என வினவினார் அச்சுதர் தழுதழுக்கும் குரலில். இல்லை தம்பி, அத்தனை தைரியம் என் மனதில் இல்லை. அத்தகையதொரு துர்பாக்கியமான சூழல் ஏற்பட்டு விட்டது எனில் காந்தலூர் களரியின் கூறுதாரையில் வைத்து வணங்கப்படும் வாளையோ வேலையோ என் மீது வீசி எறிந்து என்னை கொன்று விடுவீர்களாக. இதுவே நீங்கள் எனக்கு செய்யும் இறுதி கைமாறாக இருக்கும். சோழனின் கரங்களால் மடிவதை நான் ஒருபோதும் விரும்பவில்லை. அவ்வாறு அந்நியர் கரங்களால் என் உயிர் பறிக்கப்பட்டால் என் ஆன்மா ஒருபோதும் சாந்தி அடையாது தம்பி. ஐயோ அண்ணா, ஏன் இத்தனை அமங்கலமாக பேசுகிறீர்கள்? அவ்வாறு ஒருபோதும் நேராது. கால காலமாக நம்மை காத்து வரும் மகாதேவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். வேண்டுமென்றே நான் அமங்கலமாக பேசவில்லை தம்பி. என் மனதில் தோன்றியதை சொன்னேன். என் இறுதி காலம் நெருங்கிவிட்டது என உள்மனது சொல்லிக் கொண்டே இருக்கிறது. அதன் எச்சரிக்கையை அலட்சியப்படுத்தினேன் ஆனால் நமது அண்ணனாரை போலவே மரணப்படுக்கையில் நானும் வருந்த வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனை நான் ஒருபோதும் விரும்பவில்லை. ஆகையால் தான் உங்கள் இருவருக்கும் இதுவரை நான் போதித்திராத அத்தனை ரகசிய பிரயோகங்களையும் வரப்போகும் துவாதசி திதியிலிருந்து கற்றுத் தருவது என முடிவு செய்துவிட்டேன். பயிற்சிகளின் உச்சகட்டமாக நரசிம்ம பிரயோகமும் அதன் உத்தம மத்திம அதம கதிகளும் கற்றுத்தரப்படும். இவை அனைத்திலும் நன்கு தேர்ச்சி பெற்று விட்டீர்களானால் அடுத்த இரு திங்களில் நடைபெறப் போகும் மலைநாட்டின் களமறுக்கும் போட்டிகளில் கலந்து கொள்ளும் மற்ற சாலை மாணவர்களை நீங்கள் மிக எளிதாக வென்று விடலாம். போட்டிகளின் முடிவில் உங்கள் இருவரையும் காந்தலூர் சாலையின் அடுத்த ஆச்சாரியர்களாக நியமனம் செய்யும் அறிவிப்பையும் வெளியிட இருக்கிறேன். படபடவென பொரிந்து தள்ளிக்கொண்டே சென்ற பட்டதிரியின் கரங்களை ஆதுரத்துடன் இறுக பற்றி அவரை மேற்கொண்டு பேச விடாமல் நிறுத்த முயன்றார் வாமனர். அண்ணா, அண்ணா, எங்களை பேச விடாமல் நீங்களே இப்படி ஏதேதோ சொல்லிக்கொண்டே போகிறீர். சற்று பொறுங்கள் அண்ணா. நிலைமை இன்னும் அத்தனை மோசமான தூரத்திற்கு சென்று விடவில்லை. அப்படி செல்வதற்கு நாமும் விடமாட்டோம். என்ன சொல்கிறாய் வாமனா? சோழர்கள் நம்மை குறிவைத்து தென்மலை நாட்டிற்கு படையெடுப்பது என்னவோ உண்மைதான். ஆனால் அவர்களின் இறுதி நோக்கம் நம்மையோ நமது சாலையையோ முற்றாக அழித்து ஒழிப்பது அல்ல என்றுதான் என் சிற்றறிவுக்கு தோன்றுகிறது. அதனால் அவர்கள் அடையக்கூடிய ஆதாயம் எதுவுமே கிடையாது. மலைநாட்டு மக்களின் கடும் எதிர்ப்பையும் பெருமாளின் கோபத்தையும் தான் அது சம்பாதித்து தரும் என்பதை அருள்மொழி நன்றாகவே அறிவார்.
ஆகவே பலரும் நினைப்பதைப் போல இந்த படையெடுப்பின் நோக்கம் சாலையை அடியோடு அழித்து ஒழிப்பது அல்ல. உறுதியோடு இவ்வாறு பேசிக்கொண்டே செல்லும் வாமனரை சற்று வியப்புடன் ஏறிட்டு நோக்கினார் பட்டதிரி. உனக்கு இப்படியெல்லாம் கூட யோசிக்க தெரியுமா என்ன என்பது போல் இருந்தது அவரது பார்வை. பின் குறிப்பு: அனுசந்தித்தல், பயிற்சி செய்தல். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.